வணக்கங்கண்ணு, இது நம்ம உடுமலைப்பேட்டை மண்ணு. உடுமலைப்பேட்டையில் ஒரு அருமையான வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீட்டை பற்றி சொன்னாலே உள்ளே போய் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. வாழ்ந்த அந்த மாதிரி ஒரு வீட்டில் வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. கட்டினா இந்த மாதிரி ஒரு வீட்டை கட்டிடணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பீங்க. ரொம்ப ஆடம்பரம்னு சொல்ல முடியாது, ரொம்ப லக்ஸரின்னு எதிர்பார்க்க முடியாது. ஆனால் வீட்டை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை வரும். இந்த மாதிரி ஒரு சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், சும்மா மங்களகரமாக ஜம்முன்னு மஞ்சள் நிறத்தோடு ஆரம்பிச்சிருக்காங்க. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா மூணு கார் ஜம்முன்னு நிப்பாட்டலாங்க. இனோவா கார் மூணு காராக இருந்தாலும் அழகாக போர்ட்டிகோக்குள்ளே தூக்கி நிப்பாட்டிக்கலாமுங்க. இந்த வீட்டோட சிறப்பம்சம் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. மூணு பெட்ரூமே பத்துக்கு பதினாறு, மூணுக்குமே அட்டாச்சு பாத்ரூம். அது மட்டும் இல்லாமல் இங்கே யூஸ் பண்ணியிருக்க நிலவு ஜன்னல் எல்லாமே பார்த்தீங்கன்னா டீ குட்டால் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு இருபத்தி ரெண்டுங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கெல்லாம் சும்மா பட்டாசாக பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு வேலைப்பாடுமே பார்த்து பார்த்து சொந்த வீடு மாதிரி நம்மளுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீடை நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் ஸ்க்ரீனில் தெரியிருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. இந்த வீட்டோட விலையை மாத்திரம் நான் கடைசியில் சொல்கிறேன், மறக்காமல் எல்லாம் வாட்ச் பண்ணுங்கள். ஹாலுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு கிச்சன் அண்ட் டைனிங் கொடுத்துருக்காங்க. பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கிச்சன் அண்ட் டைனிங் கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் பதினாறுக்கு இருபத்தி ரெண்டு. போர்ட்டிக்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு இருபத்தி ஆறு. ஒவ்வொரு பக்கமும் பாருங்கள், கபோர்டு ஒர்க்கு சும்மா ஜம்முன்னு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை விட என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லா பெட்ரூம்லேயும் நம்மளுக்கு டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. செப்ரேட்டாக நீங்கள் எல்லோரும் எதிர்பார்க்குற மாதிரியே பூஜை ரூம் வந்து தனியாக கன்னி மூலையில் கொடுத்துருக்காங்க. பொள்ளாச்சி மற்றும் உடுமலை பகுதியில் வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க மறக்காமல் நம்ம சேனலை ஒரு டைம்னாச்சும் விசிட் பண்ணி பார்த்துருங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரியே பாருங்கள், மூணு பெட்ரூமுக்குமே டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மூணுக்குமே அட்டாச்சு பாத்ரூமோட பண்ணியிருக்காங்க. செலக்ட் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸும் பார்த்தீங்கன்னா சும்மா லக்ஸரியாக இருக்குங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேரி வேர் ஹிண்டு வேர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு வாரண்டியோட பண்ணியிருக்காங்க. எல்லாம் சரி, வீடு எங்கே இருக்குன்னு தானே கேட்குறீங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ரெண்டே கிலோமீட்ரு சிவசக்தி காலனியில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. வடக்கு வாசல் வீடு, அஞ்சரை சென்ட் லேண்ட் ஏரியா, நாற்பதுக்கு அறுபது அப்படிங்கிற சைஸில் சும்மா அருமையான இடம்ங்க. பஸ்ஸை விட்டு இறங்குனீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எட்டி பார்த்தீங்கன்னா வீடு தெரியுங்க. வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு வீடு வந்து கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி வீடு வாங்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான வீடுங்க. பதினாறுக்கு இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற சைஸில் ஹால் லக்ஸரியாக இருக்குங்க. ஒவ்வொரு வேலைப்பாடுமே பாருங்கள்.
சொன்னால் புரியாது, நேரில் வந்து பார்த்தீங்கன்னா விருப்பப்படுவீங்க. மூணு பெட்ரூமுக்குமே அட்டாச்சு பாத்ரூம், மூணுமே பத்துக்கு பதினாறு, வடக்கு வாசல் வீடுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் ரீச் பண்ணிடலாம். எல்லா பக்கமும் கபோர்டு ஒர்க்கோட பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டை நேரில் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே இருபத் இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு கோடியே இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து நம்ம கம்மி பண்ணி பேசிக்கலாம். விருப்பப்படுறவங்க நேரில் வாங்க.